அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு சூரா ஓதினால் நாம் கேட்பதை அல்லாஹ் உடனே நிறைவேற்றுகிறான். அது எந்த சூரா என்பதை பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூறாவில் சொல்லக்கூடியதை பார்த்தால் இது ஒரு அற்புதமான சூரா, ஒரு அழகான சூரா, இது இலகுவான சூரா, எல்லாருக்கும் இது தெரிந்த சூரா. அது முஸ்லீமில் வந்து 655 என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. அபு ஹுரைரா ரலி அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இது தொழுகையில் ஓதப்படும் அது அல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயம்தான் என்று கூறியுள்ளார்கள். எனக்கும் என் அடியானுக்கும் இடையே துதித்தலும் பிரார்த்தித்தலும் இருக்கிறது என நான் இரு வகைகளாக பிரித்துள்ளேன். அல்லாஹ் சொல்லி எதற்கு என்னோடு அல்லாஹ் உரையாடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையிலே அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் அரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன். பொருள்: அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியும் அவனே. இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம் உதவி கோருகின்றோம். எங்களை நீங்கள் நேரான வழியில் நடத்துவாயாக. நீ யார் மீது அருள் புரிந்தாயோ அவ்வழியில் நடத்தி, உன் கோபத்திற்கு ஆளானவர்கள் வழி தவறியவர்களின் வழியிலிருந்து காத்தருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்து சூறால இவ்வளோ பொருள் இருக்குது. அதனால தான் அவங்க துதித்தலும் பிரார்த்தித்தலும் இருக்கிறது அப்படின்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.